ஒக்கமாக சிங்கள கட்டிய எல்லாமே வந்து தகரத்தாலான சின்ன சின்ன வீடுகள் அப்படி தான் இருக்குது பாருங்கள்.
ஓ
உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது போலையா சிங்கள எங்களை போய் பார்ப்போம்.
இல்லை இல்லை, சிங்கள
இதை வந்து அவங்க இருக்கிற இடங்கள் எல்லாமே கூடுதலாக. இது தூண்டிலா வலையா?
தூண்ட
தூண்டில் போட்டு மினக்கிடுங்களா உலக
கம்பு
இந்த கம்பில். ஓ, இது இப்போ விற்க முடியுமா இல்லாட்டி உங்கள் வீட்டுக்கு தானா?
விட்டு விற்கு 1000 இருக்கு.
விற்கலாம். ஆ ஆ 1000 தான் எடுக்கணுமா பாருங்கள். ஒரு நாள் மெனக்கட்டு 1000 ரூபா கூலி தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. மழையேண்டா,
மழை வந்தா போய், காற்று வரும் போய்.
மழைக்கும் போகிற காற்றுக்கும் போகிற
வெயில் காத்து அது ஒன்றும்
ஒன்றும் பார்க்கல. அது போய் தான் ஆகணும். என்ன இதான் இன்ஜின்? என்ன அது இன்ஜின் இல்லை, நீங்கள் தான் இன்ஜின். கடல் தொழிலுக்கு போகிற மக்களுடைய கிராம பகுதிகள் தான் இதெல்லாமே. தூண்டில் வலையில் இதுன்னு சொல்லி இதெல்லாம் வந்து சுனாமியில் உடைஞ்ச அந்த வீடுகள்லாம் இருக்குது இங்கெல்லாம். வணக்கம், நான் உங்கள் Shenthuran. நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் திருகோணமலை மாவட்டத்தில் நிற்கிறோம். இந்த திருகோணமலை மாவட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் சார்ந்த ஒரு பகுதி தான். இயற்கை துறைமுகம் காணப்படுற இந்த திருகோணமலையில் இங்கே அதிக அளவில் கடல் தொழிலுக்கு போகிற மீனவர்கள் நிறைய பேர் வாழ்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலை நகரத்தில் தமிழர்கள், சிங்களவர்கள், இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லி வாழக்கூடிய மூன்றின மீனவர்களும் ஒரு பகுதியில் இருக்கிறாங்க. அதில் வந்து இந்த காணொலியில் முதலாவது கட்டமாக நம்ம வந்து சிங்கள மக்கள் கடல் தொழிலுக்கு போகிறவங்களுடைய இடங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்காக நாங்கள் வந்து இப்போ நிற்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவண்ணாமலையில் இருக்கிற மான் பூங்கா அப்படின்னு சொல்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கிற பகுதிகள் தான். இந்த பகுதியில் வந்து நம்ம வந்து யாரும் இங்கே தெரிஞ்சாக்கள் இருந்தால் அவங்ககிட்ட கேட்டு அனுமதி எடுத்த பிறகு தான் வந்து வீடியோ காணொலி எடுக்கலாம். ஸோ நானும் கேட்டு தெரிஞ்ச பிறகு வந்து தான் இங்கே எடுக்கிறேன் வந்திருக்கேன். ஸோ நாங்கள் வந்து இனிமேல் இந்த பகுதிகளை வந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நாங்கள் வந்து உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு நிறைய படகுகள் எல்லாம் நிற்கிது. இங்கேருந்து பார்க்கும்போது தெரிகிற இந்த கோயில் தான் வந்து கோணேஸ்வரர் ஆலயம். இப்போ சிவன் ராத்திரிக்கெல்லாம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறாங்க. அதோட இந்த பகுதிகள் முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் தொழிலுக்கு போகிற மீனவர்களாக, அதாவது சகோதர மொழித்துவம் பேசக்கூடியவங்களுடைய இடங்கள் தான் இது எல்லாமே. நாங்கள் இனிமேல் இந்த பகுதியில் போய் பார்ப்போம். அதோட இந்த பகுதி வந்து இன்னொரு விடயத்துக்கு ரொம்ப முக்கியத்துவமாக காணப்படுது. என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவண்ணாமலையில் இருக்கிற பத்திரகாளி அம்மன் ஆலயம் தீர்த்த உற்சவத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடல் பகுதியில் தான் இடம்பெறும். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மக்கள், அதாவது பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து ஒன்றாக வந்து நிற்பாங்க. அதில் தமிழ் சிங்களம்னு சொல்லி இன வேறுபாடின்றி மத வேறுபாடின்றி அனைவரும் வந்து இந்த ஒரு பகுதியெலாம் வருவாங்க. ஸோ அந்த தீர்த்தம் கிடக்கிற பகுதி தான் இது. தீர்த்த திருவிழாலாம் உங்களுக்கு நான் காட்டுவேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அதில் இதெல்லாம் வந்து அவங்களுடைய கிராம பகுதிகள். இப்போ நாங்கள் வந்து கடற்கரை ஓரமாக தான் போய் கொண்டு இருக்கிறோம். அப்படியே போய் பார்ப்போம். இந்த அண்ணால காயப்போம் என்ன இருக்காண்டு.
தொழிலுக்கு போகலையாண்ணா? தொழில் போகலையா?
இல்லை இல்லை, சிங்கிள்.
சிங்கிள் ஆஃபீஸுங்களா? மே ඔක්කොම සිංගල කට්ටිය.
ஓ.
ආ හරි හරි හරි. මේ වීඩියෝ කරන්න?
அது வீடியோ.
ආ හරි. ඕකේ සර්. ඔය නම මොකද?
නිමල්.
නිමල්. ආ හරි. එන්න ඕකේ. ඔව් චුට්ටක් චුට්ටක් සිංහලෙන් எங்களை போய் பார்ப்போம். இதை வந்து அவங்க இருக்கிற இடங்கள் எல்லாமே கூடுதலாக வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டாரு. ஏன்னா வீடியோ கேட்காம எடுக்கல அது இங்கே. இது வந்து அவங்க தூண்டிலுக்கு பாவிக்கிற பொருட்கள் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, தூண்டில் வளையல் அதுன்னு சொல்லி. என்னடா இடம் இப்படி குப்பையாக இருக்குன்னு நீங்கள் யோசிக்காதீங்க. இது வந்து இந்த காற்று ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வந்து ஒதுங்கும் இந்த பகுதியிலெல்லாம். அது பிறகு இந்த கடலெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். இதான் அவங்க வாழக்கூடிய இடங்கள், வீடுகள். உண்மையாகவே இது வந்து மீனவ கிராமம்னு தான் சொல்லணும். இந்த ஐயா தூண்டில் போட்டு கொண்டிருக்க, தூண்டில் போடுறாருன்னா ஐயா போகலையா உள்ள? உள்ள மீன் பிடிக்க என்ன போகலையா ஐயா? இந்த இன்ஜின் படகுகள்லாம் இருக்குது. இங்கே உள்ள அப்படியே ஒரு நிறைய பேர் நிற்கிறாங்க. காலையில் பார்ப்போம். இங்கே யாரும் tamil தெரிஞ்ச ஆட்கள் இருந்தாங்கன்னா கதைக்கலாம். உங்களுக்கு நிறைய பேர் கொஞ்சம் பேர் tamil தெரியும், ஆனால் கொஞ்சம் பேரை காணலை. இதெல்லாம் வந்து மீனவ கிராமங்க. அப்படியே இந்த கிராமத்துக்குள்ளே போய் பார்க்கலாம். இது அவங்க தொழிலுக்கு போகிற படகுகள். இங்கெல்லாம் வந்து மீனவ கிராமம் அப்படியே உங்களுக்கு. முன்பு இந்த பகுதியிலலாம் வந்து நிறைய tamil மக்கள் இருந்தாங்க. அது பிறகு சுனாமி காரணத்தால் வந்து நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டதால் இங்கே இந்த tamil மக்களை வந்து வேறொரு பகுதிக்கு கொண்டு போயிட்டு பிறகு இந்த பகுதியில் வந்து இந்த சிங்கள மக்கள் வந்து இருந்திருக்காங்க. அப்படியே இவங்களுக்கு பிரதான தொழிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் தொழில் போகிறது தான். ஸோ இந்த கடல் தொழிலுக்கு போகிற ஆட்கள் எல்லாமே இந்த பகுதி முழுக்க நாங்கள் வந்து அப்படியே போய் பார்க்கலாம். என்ன தனியாக போகிறது கொஞ்சம் ஆபத்து. இதான் அவங்களோட கிராமங்கள். இந்தியாவில் போவோம். அப்படி எல்லாமே வந்து தகரத்தாலான சின்ன சின்ன வீடுகள் அப்படி தான் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்த்தா தெரியும். தூண்டிலுக்கு போகிறாங்க. இதெல்லாம் வந்து அவங்க தூண்டில் பாருங்கள் கொண்டு போகிறது. பெரிய பெரிய தூண்டில் இதுன்னு இருக்குது. ஸோ வந்து ரொம்ப தூரத்துக்கு போவாங்க. அப்படியே இந்த பகுதி முழுக்க வந்து கடலுக்கு போகிற ஆட்களுடைய, அதாவது மீனவ தொழிலை பிரதானமாக செய்யக்கூடிய ஆட்களான் அப்படியே இருக்கிறாங்க. இன்னும் அங்கே வந்து நிறைய பேர் போயிருக்காங்க உள்ளே. காலையில் நேரத்துக்கே போயிடுவாங்க போல இருக்குது. ஸோ வந்து அது ஒரு பிரச்சனை. அடுத்தது இந்தியாவில் பக்கம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இவங்களோட குடியிருப்புகளுக்குள்ளே வந்து நாங்கள் வீடியோ எடுக்க முடியாது. இப்போ அதுலேருந்து அண்ணாக்கள் சொல்லிட்டாங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே கரையோரங்களை தான் காட்டலாம். இதெல்லாம் வந்து சுனாமியில் உடைஞ்ச அந்த வீடுகள்லாம் இருக்குது இங்கெல்லாம். இங்கே வந்து நீங்கள் தெரியாமல் வந்து வீடியோ எடுக்க இயலாது. இப்போ வந்து என்ன பிடிச்சிட்டாங்க, பிடிச்சி வந்து ஏன் வீடியோ எடுக்கிறா, என்னத்துக்கு வீடியோ எடுக்கிறான்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் இது அவங்க வாழ்கிற பகுதி தானே, நம்ம வந்து அனுமதி இல்லாமல் வீடியோ எடுக்க இயலாது. ஸோ நான் கேட்டு தான் வீடியோ எடுத்தேன்னா நான் அவருக்கு கேட்டால் அவர் சொல்லலை. ஸோ பார்ப்போம், நம்ம வந்து இனிமேல் இங்கால பக்கத்தில் பார்த்து கொண்டு போவோம். மீன் தொழில் செய்கிற ஆக்கள் எப்படி என்ன மாதிரி என்ன இதெல்லாம் அவங்க கடல் தொழிலுக்கு போகிற ஆக்கள் தான் கூடுதலாகவே. அதான் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். எல்லாமே அவங்களோட இடங்களுக்குள்ளே நாங்கள் போக முடியாது, அதுக்கு வந்து அலௌடு இல்லை. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் மக்களும் பெரிதளவில் வாழக்கூடிய ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியையும் நாங்கள் பார்க்கலாம். கடல் தொழிலுக்கு போகிற மக்களுடைய கிராம பகுதிகள் தான் இதெல்லாமே. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க வந்து கடலுக்கு போகிற அந்த போட் அதுகள். இங்கே நாய் நிற்கிது. ஸோ நாங்கள் வந்து இப்படியே இங்கேருந்து அங்கே வந்துட்டு போகலாம், போயிட்டு பார்ப்போம். இங்கே குறைச்சி பார்க்குது ஆத்தி. ஸோ இப்படியே வந்து போவோம். இங்கே திருகோணமலையில் இருக்க மீன் மார்க்கெட்டுக்கு பின் பகுதியெலாம் நாங்கள் நிற்கிறோம். அப்படியே இங்கெல்லாம் போகலாம். எல்லாமே கூடுதலாக வந்து கடல் தொழிலுக்கு போகிற ஆட்கள் தான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே போயிட்டாங்க. இப்போ அதான் கேட்டேன் என்னென்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் வந்து 6 மணிக்கெல்லாம் வந்து கடல் தொழிலுக்கு போயிடுவாங்களாம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாலை 6 மணிக்கு ஒரு சில பேர் போவாங்களாம். இப்படியே போகிறதால பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் வந்த டைம் வந்து காலையில் 9 மணி, அவங்களோட வந்து சந்திக்க முடியலை. முடிந்தால் வந்து இன்னொரு நாள் இவங்களோட போய் நான் வந்து கடல் தொழிலுக்கு எப்படி மீன் பிடிக்கிறாங்க, என்ன மாதிரி அவங்களுக்கு கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ வந்து இப்போ நம்ம இந்தியாவில் பகுதியெல்லாம் பார்த்து கொண்டு போகலாம். இதான் வந்து அந்த மீன் மார்க்கெட், திருவண்ணாமலையில் இருக்கிற பொது மீன் மார்க்கெட்டுக்கு பின்பகுதி. நான் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு சொன்னால் இந்த பகுதியில் வந்து யாரும் அனுமதி இல்லாமல் வந்துடாதீங்க. கேட்டுட்டு நீங்கள் வந்து வீடியோ காணொலி எடுக்கிறது உங்களை பாதுகாப்புக்கு நல்லது. ஏன்னு சொன்னால் நானே இதில் நிறைய பேர்கிட்ட பதில் சொல்லி பதில் சொல்லி பதில் சொல்லி ஏழாம போயிட்டு எனக்கு. ஆனால் இருந்து நான் கேட்டு தான் வந்தேன். நான் அப்படி இருந்தும் அந்த அண்ணாவையே கூட்டிகிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டாங்க. திரும்ப ஒன்றும் செய்யலை. இங்கே அதுக்குள்ளே மீன் இருக்குது போல இருக்கு, வாங்க பார்ப்போம். ஐயா மாலுத்தியும்
மாடு தான் மாடு.
இந்த சின்ன சின்னம்மா போனா பேர் என்ன?
வட்டாவும் போய்
கட்டாவு இவ்வளோதானே, கொஞ்சம் மீன் தான் இருக்குது பாருங்க.
மற்ற மீனை கொண்டு போய்
கொண்டு போயிட்டாங்களா? மற்ற மீனெல்லாம் கொண்டு போயிட்டாங்களாம். ஐயா என்ன டைமுக்கு போவீங்க கடலுக்கு?
நாங்கள் 5 மணி
விடிய 5 மணிக்கு வர்றது. இதை இந்த டைம் என்ன?
சொல்லல. மீனை இல்லை கூட இழுத்தா நேரம் குறை இழுத்தா பின்னி பின்னி.
அதான் காலையில் 5 மணி 6 மணிக்கெலாம் இங்கே வரணும். அங்கெல்லாம் தூண்டில் போடுறதுக்கு மீன் எடுக்கிறாங்க, தூண்டிலில் மீன் பிடிக்கிறதுக்கு. பாவம் நாம் வருவோம் ஒரு நாள். இங்கே வந்தால் சரி, அவங்கக்கிட்ட கேட்டுட்டு போகலாம், பிரச்சனை இல்லை. இந்த இதெல்லாம் வந்து அவங்க படகுகளாக மண்ணரிப்பு தடுக்கிறதுக்காக போட்டிருக்காங்க இந்த பக்கத்தில். எந்த இதால் போகிறது இல்லை, எல்லா பக்கமும் கல்லுங்க. அதான் எதால் போகிறதுன்னு தெரியாது. நான் வேறு செருப்பு போட்டு வந்துட்டேன். செருப்பு போட்டு நடந்து பழக்கமும் இல்லை, சறுக்குது கால் ஒரு மாதிரி. இப்படி எதால் போ. ஐயா தூண்டில்ல மீன் பிடிக்க போகிறார் போல இருக்காங்க. திருவண்ணாமலையில் இருந்தே என்னால் வந்து இந்த பகுதியை சாதாரணமாக எடுக்க முடியாது, அனுமதி வேணும். அனுமதி இல்லாமல் நம்ம வந்து வீடியோ எடுக்கிறாங்க, அந்தளவுக்கு கஷ்டம் இங்கெல்லாம் வீடியோ எடுக்கிறது. அதனால் வாராகள் கட்டாயமாக வந்து தனியாக வராதிங்க. பத்தாக்களோட வந்தனாலும் இங்கே கேட்டுட்டு நீங்கள் வீடியோ கால் எடுக்கிறது உங்களுக்கு நல்லது. அதனால் இங்கே பக்கமெல்லாம் நிறைய பேர் கடல் தொழிலுக்கு போகிறாங்களாம், நிறைய பேர் போயிட்டாங்க, இன்னும் வர இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயா வந்து எப்படி துடுப்பு போட்டு வாராருண்டு. ஐயா துடுப்பும் போடுறார், அலையும் கொண்டு வந்து ஐயா ஒதுக்குது. இங்கே ஐயா வாரார், நாங்கள் எப்படி திருப்பு தண்டை பார்த்தீங்களா ஐயா அங்கே வந்து போகிறதுக்கு ரெடி ஆகுறாங்க. நாங்கள் ஐயா பார்ப்போம் முதலாவது. இனி இறங்கி தள்ள நம்மளுக்கு பார்த்தீங்களா, இறங்கி தள்ளுறாரு அப்படின்ட்டு. இப்போ ஒவ்வொரு நாளும் செய்ய அவங்களுக்கு எப்படி இருக்குமே. இந்த ஐயா வார இருப்பாங்க அப்படின்ட்டு. இந்த அதுக்குள்ளே மீன் இருக்கு. இழுக்குறா
කුඩුවල අරන්නේ බෑ මන්න.
வாங்க மீன்
කුඩුවල පාන්න බෑ.
மொள போலு பூச்சக்கனி பூச்சக்கனி போலு பூச்சக்கனியா பாருங்க.
බෝල්. පාන්දරාවන බෝලු අස්තපපනා ආදික. ආව තටපට ගාලා කෑවා. උඹලා බා.
கடிச்சிடாத, கடிச்சிட்டு வந்துட்டாங்க. சரி ஓ சரியா மீன் போயிட்டு ஆக்கணும் மாதிரி. இந்த பூனை நாயெல்லாம் ரெடியாக ஓடி வந்துடுது அவங்கள பக்கத்தில். அங்கே 2 பேர் வராங்க. இவங்க இங்கே போக போகிறாங்க, பார்ப்போம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். தனியாக போயிட்டு வர ஐயா.
இங்கிருந்து வந்து
நான் மொரோவை மொரோவா மொரோவை.
ஒரு
நீங்கள் என்ன டைமுக்கு போவீங்க மீன் கடலுக்கு?
4 மணிக்கு போகிறேன்.
4 மணிக்கு போயிட்டு இப்போ தான் நான் வரேன். இந்த டைம் தான் நான் வரேன். தனியாக தான் நான் போகிறேன். நீங்கள் கஷ்டம் இல்லை காற்றுக்கு?
கஷ்டம்தான், என்ன செய்யுது?
இது இப்போ விற்க முடியுமா இல்லாட்டி உங்கள் வீட்டுக்கு தானா?
விட்டு விற்க 1000 இருக்குது.
விற்கலாம். 1000 தான் எடுக்கலுமா பாருங்கள். ஒரு நாள் மெனக்கட்டு 1000 ரூபா கூலி தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. கஷ்டம்தான் எல்லாருக்கும், என்ன செய்யறேன்னு. ம் சரி ஐயா, நன்றி. இங்கே எல்லாம் பக்கத்தில் பார்ப்போம். இவங்கக்கிட்ட வெயிட்டு நன்றின்னு சொல்லும் போது வித்தியாசமாக பார்க்குறாங்க. தமிழாக இருந்தாலும் நிறைய பேர் thanks தானே சொல்கிறேன். நன்றி என்ன ஜோசிக்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க. நான் இங்கே அடுத்தவங்க 2 பேர் இவங்க தனியாக போயிட்டு வந்திருக்காங்க. இவங்க போக போகிறாங்க. பார்ப்போம் என்னென்னு இருக்குண்டு. இந்த இழுக்கிறாங்க, இந்த இழுக்கிறாங்க, இந்த இழுக்கிறாங்க. எவ்வளோ கஷ்டமா. ஐயாட்ட மீன் இருக்கா?
வாங்க ඔව් අරගෙන බෑන මාළේ හැමතැනම බෑන.
மீன் தான் இருக்கு. நான் இதில் மீன் இருக்கா?
ආ යන්න එන්න. ඒක මේ අත ගන්න රසයි.
இப்போ வாங்க மீனை எப்படி இருக்குன்னு சொல்லி. மீன் மீன் இந்த பாருங்க மீன். போட் ஃபுல்லாக மீன் தான். அங்கேயும் இருக்கு மீன். என்ன மீன் ஐயா?
அது ஆயிலே.
அயில. நீங்களும் காலையிலேயே போகிறதா?
இல்லை இல்லை.
கஷ்டமான சரியான. சரி, ரெண்டு பேரும் காணல போவாங்கன்னு பார்த்தா இதான் போட்டு வலிக்கிற பாருங்க. இன்ஜினும் இல்லாமல் ரெண்டு பேரும் சேர்ந்து வலிச்சு வலிச்சு ரொம்ப இப்படி நிறைய பேர் நிற்கிறாங்க அந்த அதுக்குள்ளே.
ආ එන්නේ.
இதான் இன்ஜின் என்ன? அது இன்ஜின் இல்லை, நீங்கள் தான் இன்ஜின்.
ඔව්.
அது இன்ஜின், அது வந்து அந்த இந்த சுழல் அது.
ඔව්.
இவங்க ரெண்டு பேரும் தான் இன்ஜினா இதுக்கு போட்டுக்கு வள்ளத்துக்கு. ஒவ்வொரு நாளும் இப்படி தானே போகிறோம் நீங்கள்?
ආ
ஒவ்வொரு நாளும் போகிறது. மழையண்டா
மழை வந்தா போதும், காத்து வரும் போதும்.
மழைக்கும் போகிற காற்றுக்கும் போகிற
வெயில் காத்து அது ஒன்றும்
ஒன்றும் பார்க்கல, அது போய் தான் ஆகணும் என்ன?
பார்க்க சாப்பாடு காசு இல்லையே.
அது சரி.
நான் வேலை செய்ய தான் சாப்பிட.
ம் மார்க்கெட் எங்கே இருக்குது? மார்க்கெட் அங்கே இருக்குது.
மாகாட்டு அங்கே இருக்கு. இதுல போ.
இதாலையும் போகலாம் அவனே.
இப்போ மாகாட்டு போனா தானே.
ஓ ஓ இது இப்போ மார்க்கெட்டுக்காக கொண்டு போகிறாங்க. சரி சரி, இந்த மார்க்கெட்டுக்கு போக போகுது மீன். இது தூண்டிலா வலையா?
தூண்ட தூண்ட.
தூண்டில் போட்டு மினக்கிடுங்களா உள்ள கொண்டு?
ஓ அந்த கம்பு
இந்த கம்பில். ஓ இங்கே பாருங்க, நானும் வலையாகும்னு நினைச்சேன். இங்கே பாருங்க, இந்த இதான் தூண்டில். இங்கே எல்லாமே தூண்டில் தான். ஓ இந்த தூண்டிலா அது. காலையில் சாப்பிட்டா போவீங்க? காலையில் சாப்பிட்டு தான் போகிறது.
காலையில் சும்மா கொஞ்சம் சாப்பிட்டு தான் போகிறது.
கடை இனிமேல் தான் சாப்பிட்றதா போயிட்டு.
இப்போ போயிட்டு
பார்த்தீங்களா, எல்லா தொழிலுலேயும் ஒரு ஒரு கஷ்டம் இருக்கும். ஆனால் இவங்க ஒவ்வொரு நாளும் கஷ்டம் தான். என்ன மீன் வந்தோடனே இந்த காகம் பூனை நான் எல்லாம் எங்கேருந்து வரும் தெரியா, ஓடி வந்துடும் எல்லாம் ஒவ்வொரு வள்ளத்தையும் பார்த்து பார்த்து. இப்போ அவங்க அந்த வள்ளக்காரர்கள் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இன்னும் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. ஒரு நினைக்கிறேன் இனிமேல் வந்து எல்லோரும் கரைக்கு வார டைமாக இருக்குன்னு நினைக்கிறேன். காலையில் போயிட்டு மீன் பட்டா வந்துடுவாங்க எல்லாரும். மீன் பிடிச்சா வந்துடுறது.
ஓ இல்லை, நான் எனக்கு இது කකුල් ගෙඩ කියන්නේ මොකද්ද? කකුල්
கா
අල්ල அது இருக்கு, அதுக்கு போகணும்.
ஆ
10 மணி 11 மணிக்கு நான் போகணும்.
ஆ நேரத்துக்கு வந்தேன்.
அதுதான் வரும். இல்லாட்டி சுனாங்கு தான் வரும்.
ஆ நீங்கள் காலையில் மட்டும்தானே போவீங்க ஒரு நாளைக்கு?
காலை பின்னரும் போயிட்டு எல்லாம் 6 மணிக்கிட்ட எல்லாம் தொழில், எந்த தொழில் முடிஞ்சு 6 6 6:30 மணிக்கிட்ட வரும், எல்லாம் முடிஞ்சு.
பின்னேரம் அப்படியும் போகிறது முடிஞ்சிது. ஆ பிறகு வீட்டை போயிருக்கேன்.
ராவுல வீட்டு தான்.
நாங்கள் எங்கே கூட்டி போவீங்களா வந்தால் ஒரு நாள்? ஆ பிடிக்கிறதுக்கு வீடியோ எடுக்க கூட்டி போவீங்களா ஒரு நாள்? ஒரு நாள் கூட்டி போகிறாங்களா? போவோம், ஒரு நாள் வருவோம். இங்கே வந்து கட்டாயம்
தெரியல දාගන්න ඔක්කොම දාගන්න.
அவங்க விற்கிறதுக்கு தனியாக வீட்டுக்கு தனியாக எடுக்காங்க போல இருக்குது. சின்ன சின்ன மீன் வந்து இந்த இப்போ அங்கேயும் நிறைய அந்த அங்கே போகிறாங்க, கொஞ்சம் பேர் அந்த அங்கே போகிறாங்க. அதில் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. டைம் சரி காலையில் போகிற ஆட்களுக்கு. அந்த அதில் ஒரு ஐயா வந்துட்டு இருக்கார். பாவம் இனிமேல் இப்படியே இங்கே இந்த ஐயா வாரன் ஐயா நன்றி அண்ணா வாரன். ம்
ආ.
பாவம் இனிமேல் அங்கால பக்கம் போயிட்டு பார்ப்போம். ஆனால் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது, நான் எதிர்பார்க்கல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப வடிவான ஒரு கடற்கரை தானே இந்த திருகோணமலை. அதனால் இங்கே வந்து இந்த வள்ளங்கள் கடலில் நிற்கிறத பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. அதோட வந்து அப்போ இருந்து காய்ச்சாக எடுத்துட்டேன். அப்போ ரொம்ப அழகாக இருக்குமேவே. நாங்கள் இனிமேல் வந்து இங்கே அதில் நிற்கிறாங்களா என்னை பிடிச்சி வச்சு விசாரணைலாம் பண்ணி பிறகு கழிச்சு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. என்ன கூட்டிகிட்டு போகிறேன்னு இருக்காங்க. ஒரு நாள் பார்த்துட்டு ஒரு நாள் வாரேன். அது அங்கே ஒரு ஐயா வந்துட்டு அந்த அங்கே நீ அங்கே போய் பார்ப்போம். என்ன ஒருத்தர் தனியாக போனாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைசியாக எல்லோரும் சேர்ந்து தான் வந்து இந்த படகுகளை இழுத்து கரையில் விடுறாங்க. இப்போ ஒருத்தவங்க வந்துட்டாங்க கரையில். பாப்போம் மீன் இருக்குதா என்ன மாதிரின்னு சொல்லி. இந்த அதில் ரெண்டு பேர் வந்துட்டு இருக்காங்க திரும்ப. இங்கே ஐயா வந்துட்டார். தூண்டில், இதுவும் தூண்டில் தான் போல இருக்குது. இப்போ இதுவும் தூண்டில் மீன் தான். மீனை காணுங்க, ஆள் இல்லைண்ணே. இல்லை அங்கே போய் பார்ப்போம். அதில் ரெண்டு பேர் வராங்க. இவ்வளோ கஷ்டமான இந்த எல்லாரும் போட்டில் இழுக்கிறாங்க வேறு. பாப்போம் இங்கே என்ன மீன் இருக்கண்டு. சின்ன சின்ன மீன் சரி, நாங்கள் போவோம் இனி இங்கேருந்து. இனிமேல் தமிழர்கள் சரியாக வாழக்கூடிய ஒரு பகுதி தான். அந்த வீடியோ காணொலி இதுக்கு அடுத்ததாக வரப்போகுது. அதனால் இந்த காணொலியை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லி கீழே மறக்காமல் கொமெண்டில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் வந்து இன்னொரு வீடியோ காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஓகே.